பல்லாவரத்தில் அறுபது தொழிலாளர்களை திடீரென பணி நீக்கம் செய்யப்பட்டதால் தொழிலாளர் தனியார் நிறுவனம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்லாவரத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பதினைந்து ஆண்டுகளாக ஒப்பந்தம் அடிப்படையில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றி வந்தனர். இந்த நிலையில் ஒப்பந்த தொழிலாளர் தங்களது உரிமைக்காக குரல் கொடுத்தவர்களை உடனடியாக பணியிலிருந்து நீக்கியதாக கூறப்படுகிறது. இதனை தட்டி கேட்ட தொழிலாளர்களையும் இனி வேலைக்கு வர வேண்டாம் என நுழைவாயிலில் தடுத்து நிறுத்தினர். இதனால் பணி நீக்கம் செய்யப்பட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்ததை கண்டித்து பல்லாவரம் தனியார் நிறுவன நுழைவாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தனியார் நிறுவனத்தின் மேலாளரின் தன்னிச்சையான முடிவால் இது தொழிலாளர்கள் பழிவாங்கப்படுவதாகவும் வேலை இழந்த தொழிலாளர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் தங்களை வேலையிலிருந்து நீக்கினாலும் கூட தங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண பலன்களை தர மறுப்பதாக வேதனை தெரிவித்தனர்.